வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு நாங்க ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சந்தோஷமான என்ற விஷயத்தை தாண்டி நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்துக்காக அஹ், ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து நம்பவே இல்லை, இப்படி ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் நடக்காது, நீங்க சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க, பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி நம்ப முடியாத நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான் வந்து நடந்திருக்குது. அதாவது ஒரு கொடுப்பனவு, ஒரு மொத்த கொடுப்பனவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு தொகை வந்து அஹ் வைப்பிலிடப்பட்டிருக்குது உங்களுடைய அஸ்வெசும கணக்குல வந்துட்டு. என்ன கொடுப்பனவு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். நேற்றைய தினம் வந்துட்டு ஒரு கொடுப்பனவு வந்து வந்திருந்தது. நேற்றைய தினம் நான் அதை உடனடியாக என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அந்த அஹ், நேற்றைய தினம் வந்து என்னுடைய என்னால வந்து வீடியோ வந்து பதிவிட முடியாத ஒரு காரணத்தால இன்றைய தினம் மார்னிங்கே வந்துட்டு இந்த ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்றேன். என்ன விஷயம் அப்படி அஹ், நான் அப்டேட் உடனடியாக கொடுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னா, சில பேருக்கு அவங்களுடைய கொடுப்பனவு கிடைச்சிருக்குது. நேற்றைய தினம் வங்கி கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. அதாவது அஸ்வெசும கணக்குல வந்து வைப்பிலிடப்பட்டிருக்குது. அஹ் யாருடைய கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எங்களுக்கு இன்னுமே காசு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இது தொடர்பாக நான் ரெண்டு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தேன். நான் ஒண்ணு வந்து அஹ் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவங்க, அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு எடுத்தவங்களுடைய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டு ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டு ஆறு மாதங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாயாகவும், அதே போல ஐயாயிரம் கொடுப்பனவு வந்துட்டு மூன்று மாதங்களுக்கு பதினையாயிரம் ரூபாயாகவும் அஹ் வை உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வந்து சேரும், உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொளி வந்து பதிவிட்டிருந்தேன் நான். அது தொடர்பாக நிறைய குழப்பங்கள், நிறைய பேர் நீங்க பதினஞ்சாம் தேதி அஹ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, வரலையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுக்கும் தெளிவான ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன் நான். என்ன அப்படின்னு சொன்னா, பதினைந்தாம் திகதி முதல் தான் இந்த ஒரு திட்டத்தை வந்து செயற்படுத்துறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் வந்துட்டு நீங்க சும்மா சொல்றீங்க, பொய் சொல்றீங்க, நீங்க ஏனோ தானோன்னு சொல்றீங்க, அதெல்லாம் நடக்காதுன்ற மாதிரி எல்லாம் எனக்கு நிறைய கமெண்ட் எல்லாம் வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்துட்டு வந்து நான் சொல்ற விஷயங்களை வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. நீங்க சொல்றதெல்லாம் நடக்குதக்கா, thanks அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நேற்றைய தினம் கூட எனக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, காசு வந்துட்டக்கா, thanks அக்கா, இந்த மாதிரி பகிர்ந்திருந்தீங்க. சில பேர் வந்துட்டு ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க சும்மா சொல்றீங்க, கிடைக்காது, பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்த ந கட்டங்களாக நடந்து முடிந்ததை வந்து நான் சொல்லித்தான் தெரியணும் என்ற ஒரு அவசியம் இல்லை. அதனால நான் உங்களுக்கு எ- எந்த மனசுல இருக்கிறதையோ ஏனோ தானோன்ற ஒரு விஷயத்தையோ வந்து உங்களுக்கு சொல்ல போறதில்ல. அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய வர்த்தமானியில சுற்றறிக்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு நான் அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதுக்கான ஆதாரங்களை வைத்து தான் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் நாங்க பேச போற இந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரங்களை வந்து நீங்க திரையில பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு வந்துட்டு நான் ஏற்கனவே காணொலியில குறிப்பிட்டிருந்தது போல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுக்கக்கூடியவங்களுடைய கொடுப்பனவு தான் வந்துட்டு மொத்தமாக நேற்றைய தினம் அஸ்வெசும கணக்குல வைப்பிலிடப்பட்டிருக்குது. இந்த ஆதாரத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டு ஆறு மாதங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாயாகவும், அதே போல அஹ் ஐயாயிரம் ரூபாய் வந்து மூன்று மாத கொடுப்பனவு தான் கொடுக்க வேண்டும், அது வந்து பதினையாயிரம் ரூபாயாகவும் அஹ் வை வைப்பிலிடப்பட்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு பிறகு இன்றும் வந்து நிறைய பேர் நீங்க என்ன கேட்பீங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் என்னுடைய வங்கி கணக்குல வந்துட்டு இந்த ஒரு அஹ் கொடுப்பனவு வந்து வரல, என்னால எடுக்க முடியலன்ற மாதிரி கேட்டிருப்பீங்க. வழமையா சொல்றதுதான், வங்கி கணக்குல வர்றதுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகலாம். அதன் பிறகு நீங்க காத்திருந்து உங்களுடைய கொடுப்பனவை எடுங்க. உங்களுடைய அஸ்வெசும கணக்குல பணம் வைப்பிலிடப்பட்டிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு நீங்க அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளலாம். ஓரிரு நாட்கள் வந்து நீங்க வெயிட் பண்ணி அந்த ஒரு கொடுப்பனவை வந்து எடுத்துக்கோங்க. இன்றைய தினத்துல வந்து இலங்கை வங்கி, மக்கள் வங்கி ல வந்து கணக்கு வைத்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனைய வங்கிகள்ல இருக்கக்கூடியவங்க அடுத்தடுத்த நாள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க இதுக்காக வங்கிக்கு போய் அலைய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதை தொடர்ந்து நீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல எஸ்எம்எஸ் அலர்ட் இப்படி ஏதாவது செய்து வச்சிருந்தீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு அறிய தருவாங்க. நீங்க அப்பயே போயிட்டு உங்களுக்கு கொடுப்பனவை எடுக்கலாம். நீங்க அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லி ஆகணும் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல பாதி கொடுப்பனவு, அதாவது நீங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு பாதி கொடுப்பனவு தான் உங்களுக்கு கிடைத்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரமாக அதிகரிக்கப்பட்டு முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னா, நீங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தா அது பாதியாக பதினையாயிரம் ரூபாயாக தான் கிடைக்கும். அதே மாதிரி பதினையாயிரம் ரூபாய், அதாவது ஐயாயிரம் கொடுப்பனவு மூன்று மாதத்துக்கு பதினையாயிரம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா, நீங்க ரெண்டு பேர் இருந்தா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கிடைக்கும். அடுத்தது இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க பாதி, அதாவது ரெண்டு பேருக்குள்ளதான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வழமை மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கிடைக்கும். அஹ் அதனால நீங்க அதை குழப்பிக்கொள்ள தேவையில்ல. ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ற அந்த ஒரு பிரிவுக்குள்ள இருந்தவங்க இப்ப நீங்க ஐயாயிரமாக மாற்றப்பட்டபடியால உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அது அதிகரிக்கப்பட்டு அந்த கொடுப்பனவை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும் உங்களுக்கு. தொடர்ந்து நிறைய பேர் வந்து இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கீங்க. நான் இது தொடர்பாக காணொலியில சொல்லியிருந்தும் நீங்க ஒரே கேட்கிறபடியால இன்றைய தினம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த விஷயங்களை பார்த்து கொள்றதுக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியிலேயே அந்த ஒரு பகுதியை வந்து நான் நினைக்கிறேன், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்க பார்த்துட்டு நீங்க உங்களுடைய கொடுப்பனவு வந்திருக்குதா உங்களுடைய அஸ்வெசும கணக்குக்குன்றதை வந்து மறக்காம செக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கூகுளில் போயிட்டு welfare benefits board அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சர்ச் ஃபார் ஹவுஸ் ஹோல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது நீங்கள் இப்போ வந்துட்டு ஒரு என்ஐசி நம்பரை கொடுத்துட்டு ஒரு ஒரு ஆள்றதை வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ இவங்களுக்கு வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்குள்ளே வந்து இவங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. இவங்களுடைய பேமெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும், ஜூன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேமெண்ட் வந்துட்டு போடப்பட்டிருக்குது. நேற்றைய தினம் இந்த பேமெண்ட் வந்து போடப்பட்டிருக்குது. மூன்று மாதத்துக்குமான பதினையாயிரம் ரூபாய் வந்து போடப்பட்டிருக்குது. இவங்களுக்கு வந்து நீங்கள் இவங்க கொடுப்பனவு எடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் போன வருடம் ஜூலையில் இருந்து இந்த வருடம் மார்ச் வரைக்கும் எடுத்திருந்தாங்க. அடுத்தது வந்து நாங்கள் இப்போ ஹெச்எஸ் நம்பரை கொடுத்தும் செக் பண்ணி பார்க்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பனவுக்குரியவங்க. இவங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வழமை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஐயாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்குது. இவங்களோட கொடுப்பனவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்க ஜூலைல இருந்து டிசம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயாக எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ஜூன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறு மாதத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய அப்டேட்டையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து அஸ்வெசும தொடர்பாக வரக்கூடிய தகவல்கள் வந்து உடனடியாக என்னால காணொலியாக பதிவிட தாமதமாக இருந்தாலும் கூட, அதாவது தாமதமானாலும் கூட உடனடியாக என்னுடைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல வந்துட்டு நான் அந்த அப்டேட்டை கொடுப்பேன். நேற்றைய தினம் நான் கொடுத்திருந்தேன். அப்ப அதனால வந்துட்டு நீங்க யோசிக்க தேவையில்ல, இந்த வாட்ஸ்அப் குழுக்குள்ள அந்த அப்டேட் இருக்கும். அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ வந்துட்டு அதனுடைய முழு விவரத்தையும் வந்து காணொலியாக வந்துட்டு நான் உங்களுக்கு அறிய தருவேன். தொடர்ந்து இது தொடர்பாக அஸ்வெசும தொடர்பாக என்னென்ன புதிய விஷயங்கள் வருது, என்னென்ன அப்டேட் கிடைக்குதுன்றதை வந்து உடனடியாக அறிய தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க வந்து இப்ப இந்த ஒரு காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒரு காணொலிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதனால நீங்க பாக்குறவங்க வந்து உங்களுடைய உறவுகளுக்கு இந்த ஒரு வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு காசு வந்தது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அப்ப நீங்க ஏதோ இந்த ஒரு விஷயத்த செய்துக்கோங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.